இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். ஜெய் ஜெகநாத். இன்னைக்கு பன்னீர் தான். பன்னீரும் பச்சை பட்டாணி போட்டு பண்ண போகிறோம். செம்ம சூப்பரான டேஸ்ட் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ଆଜି ବି ପନିର କରିବା ପାଇଁ ଯାଉଛି ଗ୍ରୀନ୍ ମଟର ସାଙ୍ଗରେ। ଜଲ୍ଦି ଜଲ୍ଦି କରିବା ପାଇଁ ହୋଗା, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ବି ଆସିବ। ମୋର ଷ୍ଟାଇଲରେ ଗ୍ରୀନ୍ ମଟର ପକେଇକି ପନିର ନା ଏଇଟା ପାକେଟ୍ରେ ମିଳୁଛି, ଫିର୍ ବି ଏ ଏ ପନିର ନା ଆମ ଓଡ଼ିଶାରେ ମିଳିବ ଷ୍ଟାଇଲରେ ମିଳୁଛି। ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ବି ଅଛି, କ୍ୱାଲିଟି ବି ଭଲ ଅଛି। ସେଇଟା ପାଇଁ ଏ ପନିର ମୁଁ ୟୁଜ୍ କରୁଛି। இந்த பன்னீர் வந்து ஒரிசாவில் இந்த மாதிரி பாக்கெட்டில் இல்லாமல் கிடைக்கும். அதே மாதிரி ஹைதராபாத்லேயும் வந்துட்டு ஒரு டிப்போ மாதிரி, பால் டிப்போ மாதிரி இருக்குது. அந்த இடத்துல நம்மளுக்கு எவ்வளோ கிலோ வேணுமோ அந்த மாதிரி சொன்னோம்னா பன்னீர் வந்து கொடுக்குறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது, சாப்பிடவும் நல்லாயிருக்கு, ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. எதுவும் புளிப்பாக இல்லாமல் அப்பப்போ காலையில் வர்றதால குடோன்லேருந்து நாங்கள் பால் பாக்கெட் வாங்கும்போது இந்த பன்னீரையும் வாங்கிடுவோம். பன்னீர் வந்து கொஞ்சம் மீடியம் சைஸாக, ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் நீங்கள் கட் பண்ணிங்க. உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அதே மாதிரி பன்னீர் க்யூப் வந்து கட் பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். बड़ो साइज नहीं, छोटो भी मोटा टाइप नहीं, ଟିକେ ଲମ୍ବା ଲମ୍ବା ପତଲା ପତଲା ଆପଣ କ'ଣ ଭଲ ଲାଗୁଛି ସେମିତି ଆପଣ ପନିର କଟ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଟମାଟର ନା ମୁଁ ବଏଲ୍ କରିକି ରଖୁଛି। ବଏଲ୍ କରିକି ସେ ସ୍କିନ୍ କାଢ଼ିବା ପାଇଁ ଦରକାର। ବଏଲ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ମୁଁ ଟିକେ କାଜୁ, ରେଡ଼୍ ଚିଲି ବି ପକେଇକି ବଏଲ୍ କରିକି ରଖୁଛି ସବୁ ମିଶିକି। தக்காளி வந்து வேக வச்சுட்டு அந்த தோல் எடுத்துகிட்டு போனால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அது கூட ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக முந்திரி பருப்பு எல்லாமே போட்டு தக்காளி வேக வைக்கும் போதே வேக வச்சுருக்கேன் தண்ணியில். அதுக்கப்புறமா தக்காளி எடுத்துகிட்டு காஞ்ச மிளகா, முந்திரி பருப்பு நான் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு பன்னீரை வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிடலாம். இன்கேஸ் பன்னீர் ஃப்ரை பண்ணால் பிடிக்காதுன்றவங்க அப்படியே கூட போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ଆଉ ସବୁ ଟମାଟର ନା ସ୍କିନ୍ ରହିବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ଟେଷ୍ଟ ଅଲଗାଟା ରହିବ। ଆମେ ସ୍କିନ୍ କାଢ଼ିକି କରିବା ଟାଇମ୍ରେ, ପ୍ୟୁରି କରିକି କରିବା ଟାଇମ୍ରେ ବି ଟିକେ ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ରହିବ। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଏମିତି ଟ୍ରାଏ କରୁଛି ଆଜି। ଆଉ ପନିର ନା ଗୋଟେ ଗୋଟେ ଲୋକକୁ ଫ୍ରାଏ କରିବ ଭଲ ଲାଗିବ, ବିନା ଫ୍ରାଇରେ ବି ଖାଇପାରିବ। ଆପଣଙ୍କୁ କ'ଣ ଭଲ ଲାଗୁଛି ସେମିତି କରିବା। ଏଠି କିଛି ଏମିତି କରିବ କହିକି ବେଶୀ କିଛି ନାହିଁ। ଆମକୁ କ'ଣ ଭଲ ଲାଗୁଛି ସେମିତି କରିବ ତ ପନିର ଭଲ ଲାଗିବ। ସୋରିଷ ତେଲ ପକେଇକି ଟିକେ ଫ୍ରାଏ କରୁଛି। ପନିର வந்து நான் லைட்டாக டீப் ஃப்ரை பண்ண வேணாம், எண்ணெயில் போட்டுட்டு லைட்டாகவே நான்ஸ்டிக் பேன் இருந்ததுன்னா வச்சுட்டோம்னா நம்ம கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள், காரம் மட்டும் போட்டோம்னா பன்னீரோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் அந்த மாதிரி ஃப்ரை பண்ண போகிறேன். நார்மலாக வந்து வெறும் பன்னீர் போட்டுட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணலாம். பன்னீர் வந்து செய்யும் போது ஒரு ஒருத்தவங்க ரொம்ப ஹார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க, ரொம்ப சாஃப்டாக இல்லைன்னும் போது நீங்கள் பன்னீர் இதை மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு இன்னொரு பவுலில் வந்து தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு வச்சுருந்து இந்த பன்னீர் எடுத்து ஃப்ரை பண்ணிவிட்டு அது உள்ளே போட்டிங்களன்னா சாஃப்டாகிடும். நீங்கள் குழம்பு செய்யும் போது இல்லை ஃப்ரை பண்ணும்போது அதுக்குள்ளே அப்புறமா எடுத்து வச்சிங்களன்னா மிக்ஸ் பண்ணிங்களன்னா மசாலா கூட ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பன்னீர் வந்து ரொம்ப ஹார்ட் ஆகாது. ஒரு மாதிரி கடையில் நம்ம ஹோட்டல்ல எல்லாம் சாப்பிடும்போது எவ்வளோ சாஃப்டாக இருக்கோ அதே மாதிரி இருக்கும். இப்போ எல்லா பன்னீருமே நான் ஒரேடியாக போட்டுட்டேன். ஏன்னா நான்ஸ்டிக் தான், சும்மா லைட்டாக தான் சாலோ ஃப்ரை பண்ண போகிறோம். அதனால பன்னீர் என்ன ସବୁବେଳେ ଆମେ କରିବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ହାର୍ଡ଼ ରହିବ କହିବ ଲୋକ ଗୋଟେ ଟିପ୍ସ। ପାଣି ନା ପାଣିରେ ଟିକେ ଲୁଣ ପକେଇକି ରଖିକି ପନିର ଟିକେ ଫ୍ରାଏ କରିକି ପନିର ସେ ଭିତରେ ଟିକେ ଟାଇମ୍ ରଖିବା ଟାଇମ୍ରେ ପନିର ବଢ଼ିଆ ଟେ ସଫ୍ଟ ରହିବ। ଆମ ହୋଟେଲରେ ଖାଇବା ଟାଇମ୍ରେ କେମିତି ପନିର ସଫ୍ଟ ଅଛି ସେମିତି ରହିବ। ଲାଇଟ୍ରେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଲୁଣ ଟିକେ, ହଳଦୀ ଟିକେ ଆଉ ମିର୍ଚି ପାଉଡ଼ର ଟିକେ ପକେଇକି ଲାଇଟ୍ରେ ଫ୍ରାଏ କରୁଛି ପନିର। ସେଇଟା ପାଇଁ ଅଲଗାଟା ଅଲଗାଟା ପକିନାହାନ୍ତି, ସବୁ ଗୋଟେ ଟାଇମ୍ରେ ପକେଇକି ଟିକେ ଟାଇମ୍। ନନ୍ଷ୍ଟିକ୍ ଫ୍ରାଇଂ ପ୍ୟାନ୍, ସେଇଟା ପାଇଁ କିଛି ପ୍ରୋବ୍ଲେମ୍ ନାହିଁ। ଗୋଟେ ଟାଇମ୍ରେ ପଲଟି କରିବା ଟାଇମ୍ରେ ସବୁ ଗୋଟେ ଟାଇମ୍ରେ ହେଇଯିବ। ସେଇଥିପାଇଁ ଏମିତି ଫ୍ରାଏ କରୁଛି ମୁଁ। பன்னீர் ஃப்ரை பண்ணி வச்சுட்டு மசாலாவும் நம்ம முதல்லயே அரைச்சி வச்சுட்டோம்னா இது உடனே ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்ச நேரம் ஆகும். ரொட்டி கூட பரோட்டா கூட சாப்பிட்றதுக்கு செம்ம சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். என் பையனுக்கு வந்து பன்னீர் ஒரே மாதிரி சைஸில் போட்டிருந்தா இன்றைக்கி எதுவும் வெரைட்டி இல்லையா அப்படின்னுவான். ஆனால் நம்ம குழம்பு ஒரே மாதிரி செஞ்சாலும் அவர் பன்னீர் ஷேப் மட்டும் வேறு மாதிரி இருந்தால் ஓ இது வேறவா அப்படின்னு நினச்சிப்பான். அவனை ஏமாத்துறதுக்காகவே பன்னீர் வந்து ஒரு ஒரு ஷேப்பில் கட் பண்ணி போட்டுறது நான். ஆனால் டேஸ்ட் கொஞ்சம் வேறு வேறு மாதிரி தான் பண்ணுவேன். அவன் ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணும் போதே சொல்லிவிடுவான், இது இப்படி இருக்குது, இது நல்லா இருக்குது, நல்லா இல்லைன்னு ஃபஸ்ட்டு கமெண்ட் அவர்கிட்டேருந்து வந்துடும். ଏଇଟା ମୋ ପୁଅକୁ ଚିଟିଂ କରିବା ପାଇଁ ବି ପନିର ଏମିତି କରିବା। ତାଙ୍କ ପନିର ଭଲ ପାଉ, ସେଇଟା ପାଇଁ ପନିର ସବୁବେଳେ ଗୋଟେ ସେପ୍ର ଆମେ କଟ୍ କରିବା ନା ସେ ଦିନରେ କରିଥିଲେ ନା ସେମ୍ ତରକାରୀ ନା ସେମିତି ପଚାରିବ। ଆଉ ପନିର ଆମେ ଟିକେ ଡିଫରେଣ୍ଟ ଡିଫରେଣ୍ଟ କଟ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଓ ଆଜି ଟିକେ ବୋଲ ଆଉ ଗୋଟେ ଭେରାଇଟି ସେମିତି ମାଇଣ୍ଡ ରଖିବ। ଫିର୍ ବି ଟେଷ୍ଟ ମୁଁ ଟିକେ ଚେଞ୍ଜ କରିକି କରିବା। ସେ ଗୋଟେ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ଫାଷ୍ଟ ଟେଷ୍ଟରେ କହିଦେବ ଆଜି ଏଇଟା କରେକ୍ଟ ଅଛି, ଏମିତି ଅଛି, ଆଉ ଟିକେ ଏମିତି ରହିବା ପାଇଁ ଦରକାର କହିକି। ଖାଇବା ଜିନିଷରେ କରେକ୍ଟରେ ରେସିପି ସବୁ ଠିକ୍ ରହିବ ନାହିଁ ନା କରେକ୍ଟରେ ରିଭ୍ୟୁଜ୍ କହିବ ଲୋକ ଫାଷ୍ଟ ମୋ ପୁଅ। பன்னீர் வந்து ரொம்ப ஃப்ரை பண்ண வேணாம், லைட்டாக அதோட ஒரு அந்த ஒரு கோல்டன் கலர் கோட்டிங் மாதிரி வந்தாவே போதும். அதுவே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் பன்னீர். அதனால் நான் ரொம்ப டீப் ஃப்ரை எல்லாம் பண்ணி பன்னீர் எப்போவுமே பண்ண மாட்டேன். லைட்டாக ஃப்ரை பண்ணால் மட்டும் போதும். அதனால தான் பன்னீர் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துட்டால் போதும். நம்ம உப்பும் வந்து மிளகாத்தூள் அந்த டைம் போடும்போது வந்து பன்னீரோட டேஸ்ட் வந்து வெறுமனே பன்னீர் சாப்பிட்றவங்களுக்கு கூட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி வச்சிடலாம். ஏன்னா அம்மாவுக்கு வந்து எங்கள் மாமியாருக்கு வந்து பன்னீர் எப்போ செஞ்சாலும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ண பீஸ் வந்து ப்ளைனாக இருக்கிறது ஒரு ரெண்டு மூணு வந்து அவங்க சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு பிடிக்கும் அந்த மாதிரி. ସବୁ ପନିର ଫ୍ରାଏ କରିକି କାଢ଼ିକି ସେମ୍ ଫ୍ରାଇଂ ପ୍ୟାନ୍ରେ ଆମ ପନିର ତରକାରୀ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ବଢ଼ିଆ ରହିବ ଏ ତରକାରୀ ଟିକେ ଆଉ କ୍ରିମି ଟେଷ୍ଟର ବି ରହିବ। ଆଜି ମୁଁ ଫ୍ରେଶ୍ କ୍ରିମ୍ ୟୁଜ୍ କରୁନାହାନ୍ତି, ଦାଲଚିନି ଗୋଟେ ଟିକେ ଗୁଜୁରାତି ଗୋଟେ ପକାଇ ଦେଇଛି। ଆଉ ପାନମୁରି ରହିବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ପକିବ, ସେଇଟା ଅପସନାଲ୍। ପାନମୁରି ସମସ୍ତଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ନାହିଁ, எல்லாருக்குமே வந்து சோம்பு பிடிக்காது. அந்த சோம்பு பிடிக்காதவங்க வந்து போட வேணாம். அப்படி பிடிச்சவங்க வந்து கொஞ்சம் போட்டோம்னா பன்னீரில் வந்து நான்வெஜ் மாதிரி ஒரு ஸ்மெல் வரும், நல்லாயிருக்கும். நான் ஜீரகமும் போடுவேன், அந்த நான் இப்போ யூஸ் பண்ணுறது வந்து ஷாய் ஜீரா அப்படின்னு சொல்லுவாங்க, அதை போட்டிருக்கேன். சோம் மாதிரி ஸ்மெல் வரும், அதனால் அதோட டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ଆଜି ମୁଁ ୟୁଜ୍ କରୁଛି ସାଇ ଜିରା, ସେଇଟା ପାନମୁରି ଟାଇପ୍ର ରହିବ, ସୋମ୍ ଟାଇପ୍ର ବି, ଫିର୍ ବି ଅଲଗାଟା ଟିକେ ସ୍ମେଲ୍ ଆସିବ। ଗୋଟେ କଞ୍ଚା ଲଙ୍କା ଆଉ ପିଆଜ ନା ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ରଖୁଛି, ତିନିଟା ପିଆଜ। କ'ଣ ପାଇଁ ନା ଗ୍ରେଭି ଟିକେ ବେଶୀ ଦରକାର, ସେଇଟା ପାଇଁ। ସେ ପିଆଜ ପକେଇକି ଲୁଣ ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। நம்ம பிரியாணிக்கு போடுற பட்டை லவங்கமெல்லாம் ஒன்று ஒன்று போட்டுட்டு ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் பெருசாக சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கிரேவி ஜாஸ்தியாக வேணும்னு நினைக்கிறவங்க வெங்காயத்தை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுட்டு வெங்காயத்தை நல்லா ஃப்ரை பண்ணோம். ஏன்னா வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆனால் தான் இந்த கிரேவியில் வந்துட்டு வெங்காயமும் பேஸ்ட் ஆனால் தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். பேஸ்ட் பண்ண போகிறதில்ல நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிட்டாவே அது வேக வைக்கிறதுலேயே வந்து வெங்காயம் வந்து பேஸ்ட் மாதிரி ஆகிடும். வெங்காயம் தனித்தனியாக இல்லாமல் இருந்தாவே கிரேவி வந்து ரொம்ப திக்காகிடும். ଆଉ ପିଆଜ ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର, ଟିକେ ଟିକେ ଫ୍ରାଏ କରିବା ନାହିଁ। ଆମ ଆମ ଘରେ ନା ବୋଉକୁ ପନିର ବେଶୀ ଭଲ ଲାଗିବ, ମୋର ଶାଶୁ ମାକୁ। ଆମ ପନିର ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ଖାଲି ଲୁଣ ପକେଇକି ଟିକେ ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ବି ଗରମ ଗରମ ଖାଇବା ପାଇଁ ବୋଉ ବେଶୀ ଭଲ ପାଆନ୍ତି। ଟିକେ Kashmiri red chilli powder, already red chilli ଟିକେ ଆମ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ରଖୁଛି, ସେଇଟା ପାଇଁ କଲର୍ ପାଇଁ। ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ମୁଁ ଟିକେ ପାଣି ପକେଇ ଦେଇଛି। ଆଉ ଜିରା ଟିକେ ପକେଇବ, ଆଉ ହଳଦୀ ପାଉଡ଼ର ଟିକେ, ଧନିଆ ପାଉଡ଼ର ଟିକେ। ଅଲରେଡ଼ି କାଶ୍ମୀରୀ ଚିଲି வந்து ବେଶୀ ରେଡ଼୍ କଲର୍ ଆସିବ ନା, ସେମିତି ଚିଲି ମୁଁ କିଣିକି ରଖୁଛି। ସେଇଟା ଗରମ ପାଣିରେ ସୋକ୍ କରିକି ରଖି ଗ୍ରାଇଣ୍ଡ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। நான் வந்துட்டு ஒரு ரெட் சில்லி வந்து ரொம்ப ரெட் கலர் வரும், ரொம்ப காரம் ஜாஸ்தியாக இருக்கும், அதை வாங்கி வச்சுருக்கேன். அந்த ரெட் சில்லி அரைக்கணுன்னா எப்போவுமே நம்ம சுடு தண்ணியில் டிப் பண்ணி வச்சு அரைச்சோம்னா நல்லா கலர் வரும், அதோடு சாப்பிடவும் நல்லா டேஸ்டியாக இருக்கும் அப்படின்ட்டு அந்த ரெட் சில்லி போட போகிறதுனால நான் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு ரெண்டு ஸ்பூன் தனியா பவுடர், கொஞ்சம் மல் மஞ்சத்தூள், ஜீரக பொடி, கொஞ்சம் கரம் மசாலா போட்டிருக்கேன். அந்த மிளகா மிளகாவும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன்ல தக்காளி கூட, அதனால காரம் ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுன்றதுக்காக நான் கொஞ்சமாக தான் இப்போ நான் யூஸ் பண்ணியிருக்கேன். எல்லாமே போட்டுட்டு எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். வெங்காயம் பாருங்கள் நல்லா பேஸ்ட் ஆயிடுச்சு. ஆனால் இன்னமும் வெங்காயம் பேஸ்ட் ஆகிடும். குடமிளகா வந்து உங்ககிட்ட எந்த கலர் இருக்கோ அது சின்ன சின்னதாக கட் பண்ணிவிடுங்க. ஏன்னா குடமிளகா வேகிறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆகும், பன்னீர் வந்து உடனே வெந்துடும். அதனால நான் குடமிளகா வந்து வெங்காயம் பாதி ஃப்ரை ஆன முன்னே டைமே போட்டுட்டேன். ଆଉ କ୍ୟାପ୍ସିକମ୍ ଆମେ ଆଉ ସିଝିବା ପାଇଁ ଟିକେ ଟାଇମ୍ ଲାଗିବ, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଏବେ ପିଆଜ ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ କ୍ୟାପ୍ସିକମ୍ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ପକାଇ ଦେଉଛି। ଆଉ ରେଡ଼୍ ଚିଲି ଟମାଟର ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ରଖୁଛି ନା, ସେଇଟା ଏବେ ପକାଇ ଦେଉଛି। ସେଇଟା ବି ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର।
கேப்சிகம் போட்டுட்ட உடனேவே நம்ம தக்காளியும் காஞ்ச மிளகா கொஞ்சமாக முந்திரி வந்துட்டு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இந்த கிரேவி வந்து ரொம்ப சூப்பராக க்ரீமியாக இருக்கும். இது கூட வந்து நான் கடல மாவும் கொஞ்சம் வந்து யூஸ் பண்ணுவேன். அந்த கிரைண்டர் நம்ம அரைச்சி வச்சதுலேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அது போட்டோம்னா நம் ரொம்ப நல்லாயிருக்கும். ଆଜି ମୁଁ ଗୋଟେ ବୁଲେଟ୍ ମିକ୍ସି ନା ସେଇଟା ଛୋଟ ମିକ୍ସି ଗୋଟେ କିଣିଦେଉଛି, ସେଇଟା ବଢ଼ିଆ ୟୁଜଫୁଲ୍ ଅଛି। ଆମ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଟିକେ ଟିକେ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିବା ପାଇଁ ସେଇଟା ବଢ଼ିଆ ଅଛି। ସେଇଟା ମୁଁ ଭିଡ଼ିଓ ରେକର୍ଡ଼ିଂ କରିକି, ଅନବକ୍ସିଂ ଭିଡ଼ିଓ ରେକର୍ଡ଼ିଂ କରିକି ରଖୁଛି ରିଭ୍ୟୁ ପାଇଁ। ସେ କେମିତି ଚାଲୁଛି ୱାନ୍ ୱିକ୍ ମୁଁ ଦେଖିକି ତାପରେ ରିଭ୍ୟୁଜ୍ ଅପଡ଼େଟ୍ କରିବା କହିକି ୱେଟ୍ କରୁଛି। ୱାନ୍ ୱିକ୍ ମୁଁ ଏ ମିକ୍ସି ୟୁଜ୍ କରିକି ଦେଖିବ, ତାପରେ କେମିତି ଚାଲୁଛି, ସେ କ'ଣ ଡ୍ରାବ୍ୟାକ୍ ଅଛି ସବୁ ଅପଡ଼େଟ୍ କରିବ ତ ଠିକ୍ ଅଛି। ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଓପନ୍ କରିକି ତମ ଆମେ କିଛି ଜାଣିନାହିଁ ସେଇ ଟାଇମ୍ରେ ସେ ମିକ୍ସି ପାଇଁ କହିବ ତ ଭଲ ନାହିଁ। ସେଇଟା ପାଇଁ ஒரு க கரண்டி கடல மாவு வந்து நான் நல்லா தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துருக்கேன். எல்லாமே மிக்ஸ் பண்ணியாச்சு. வெங்காயம் பாருங்கள் எவ்வளோ பேஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ க்ரீம் க்ரீமி மாதிரி ஃபுல்லாக திக்காகவும் ஆயிடுச்சு கிரேவி. இந்த டைமில் வந்துட்டு நம்ம பன்னீர் வந்து மிக்ஸ் பண்ணலாம். பன்னீர் மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் பச்சை பட்டாணி போட போகிறேன். அதனால் பச்சை பட்டாணி இந்த டைமில் நான் போட்டுட்டேன். ஃபெரோசின் பச்சை பட்டாணி தான் கொஞ்சமாக யூஸ் பண்ணுறேன். போட்டுட்டு அதுவும் அது கொஞ்சம் நேரத்துலேயே வெந்துடும். ஒரு புல்லட் மிக்சி வந்து சின்ன ஒரு பிராண்ட் வந்து நான் வாங்கியிருக்கேன். அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒன் வீக்காக நான் யூஸ் பண்ணின்னு இருக்கேன். ஏன்னா அது அன்பாக்சிங் வீடியோவும் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதோட ரிவ்யூ சொல்கிறதுக்கு முன்னாடியே அந்த மிக்சி நான் ஒன் வீக் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதில் என்ன ப்ராப்ளம் இருக்குது, யூஸ் பண்ணுறதுல என்ன ப்ளஸ்ஸு மைனஸ் ரெண்டுமே சொல்கிறதுக்கு முன்னாடி நான் ஒன் வீக் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்டேட் பண்ணலாம் அப்படின்ட்டு வச்சுருக்கேன். அதனால தான் அந்த மிக்சி தான் நான் யூஸ் பண்ணுறேன் இப்போது. வீட்டில் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் வந்து காலி ஆயிடுச்சு. அதனால வந்து பால் ஏடு வந்து எடுத்துகிட்டு நல்லா இப்படி பீட் பண்ணிவிட்டு நம்ம அது கூட சேர்த்துட்டோம்னாவே க்ரீமி மாதிரி செம்மையாக இருக்கும். ଆଉ କ୍ଷୀରର ସରୁ ନା ସେଇଟା ଟିକେ ବୋଲ ଏମିତି ବିଟ୍ କରିକି ପକାଇବା ପାଇଁ ଦରକାର, ସେ କ୍ରିମି ଟାଇପ୍ର ବୋଲ ରହିବ। ମୁଁ ଓଡ଼ିଆର ଗୋଟେ ଗୋଟେ ୱାର୍ଡ଼ ମୁଁ କହିବା ଟାଇମ୍ରେ ମୋତେ ମଜା କରିକି ଆସିବା ପାଇଁ ବେଶୀ ଲୋକ ଅଛି, ମୋତେ କିଛି ପ୍ରୋବ୍ଲେମ୍ ନାହିଁ। ଆସିବ ମୋ ପାଇଁ ତାଙ୍କ ଆସୁଛି ନା ବୋଲ କଥା, ସ୍ମାଇଲ୍ କରିବ ତ ବାଡ଼ି ପାଇଁ ବୋଲ। ମୁଁ କେମିତି ହେଲେ ବି କଥା ହେଉଛି ମୋ ଟାଇପ୍ର ତାଙ୍କ ତାମିଲ କଥା ହେବ, ସେଇଟା ମୁଁ କିଛି କହିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ତାଙ୍କେ ନିଜେ ଭାବିବା ପାଇଁ ଦରକାର। ଟ୍ରାଏ କରୁଛି ତାଙ୍କେ ଏନକରେଜ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଡିସ୍କରେଜ୍ କରିବାର ଲୋକ ବେଶୀ ଅଛି, ସେ ସବୁ ଶୁଣିକି ଆମେ ବସିବ ନା ସେମିତି ବସିକି ରହିବ, ଆମେ ଲାଇଫ୍ରେ କିଛି ଇମ୍ପ୍ରୁଭମେଣ୍ଟ ହେବ ନାହିଁ। ଗୋଟେ କାନରେ ଶୁଣିବ ଆଉ ଗୋଟେ କାନରେ ଛାଡ଼ିଦେବ, ବାସ୍। ଶିଖିବ ନା ସେଇଟା ଶିଖିବା ପାଇଁ ଦରକାର, ବାକି ସବୁ ଶୁଣିକି ଟାଇମ୍ ୱେଷ୍ଟ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ।
ஃப்ரை பண்ணி வச்சதை போட்டாச்சு. ஏன்னா நம்ம பன்னீர்லேயும் வந்து மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கோம், உப்பு போட்டிருக்கோம். அதெல்லாம் கரெக்டாக நம்ம பண்ணும்போது ஞாபகம் வச்சிருந்து போடணும். இல்லைன்னா உப்பு காரம் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா சாப்பாடு வந்து செஞ்சும் வேஸ்ட்லாம் போயிடும். கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டோட குக் பண்ணோம்னா நம்ம செய்கிற சாப்பாடு வந்து நம்ம பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ஐயோ இது கடமையே, இதை பண்ணணுமே அப்படின்ற அந்த வெறுப்போட கிச்சன் ரூமில் பண்ணோம்னா நல்லா இருக்காது. அது நான் இப்போ கொஞ்ச நாளாக கற்றுக்கினேன். அதனால நான் செய்கிற சாப்பாடு என் பசங்களுக்கு பிடிச்சிருக்கு. இது கஸ்தூரி மேத்தி போடுறேன் நான். கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் கையில் நல்லா கசக்கிட்டு போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ଆଉ ଟିକେ ଲାଷ୍ଟରେ କସ୍ତୁରୀ ମେଥି ଟିକେ ପକାଇବା ପାଇଁ ଦରକାର। ଫ୍ରେଶ୍ କ୍ରିମ୍ ବି ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ଖାଇବା ଜିନିଷ କରିବା ଟାଇମ୍ରେ କ'ଣ ପାଇଁ ଏଇଟା କରୁଛି କହିକି ଇରିଟେଟ୍ ହୋଇକି ରୋଷେଇ କରିବ ନା, ସେ ରୋଷେଇ ଟିକେ ବି ଭଲ ନାହିଁ ରହିବ। ଆମ ଲୋକ ପାଇଁ ଖାଇବା ପାଇଁ କରୁଛନ୍ତି, ଟିକେ ଇଣ୍ଟରେଷ୍ଟରେ କୁକିଂରେ କରିବା ଟାଇମ୍ରେ ଆମେ ଯେଉଁ ବି ରୋଷେଇ କରିବ ସେଇଟା ବି ଟିକେ ଭଲ ରହିବ। ଏବେ ମୁଁ ଶିଖୁଛି, ଶିଖିଗଲା ଇଏ ଲେସନ୍, ସେଇଟା ପାଇଁ କୁକିଂରେ ଟିକେ ବେଶୀ ଇଣ୍ଟରେଷ୍ଟ ବି ଆସୁଛି। ଆଉ କୁକିଂ ଟାଇମ୍ରେ ବେଶୀ କୁକିବା କରିବା ପାଇଁ ବି ଶିଖିବା ପାଇଁ ଜାଣୁଛି। ଆଉ ଫ୍ରେଶ୍ କ୍ରିମ୍ ନା ରୁମ୍ ଟେମ୍ପରେଚର୍ ଆସିଗଲା, ଭଲ ମିକ୍ସ କରିକି ଏବେ ଏ ଟାଇମ୍ରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆମେ ଲାଷ୍ଟରେ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଫ୍ରେଶ୍ କ୍ରିମ୍ ବଢ଼ିଆ ରହିବ। அந்த பால் ஏடு வந்து முன்னாடியே போட்டு கொதிக்க வைக்காமல் லாஸ்ட்டாக எல்லாம் கொதித்து முடிச்சிட்ட உடனே நம்ம ஆஃப் பண்ண ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்கும்போது நல்லா பீட் பண்ணிவிட்டு போட்டோம்னா அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பால் வந்து என்ன திரிஞ்சிட்டு ஒரு மாதிரி இருக்கும்ல, அது ஏடு தான், அது வெண்ணெய் மாதிரி அப்போவே கரைஞ்சிடும். இங்கே பாருங்கள், அந்த டைமே வந்து இதுவாகிடுச்சு. நம்ம பால் ஏடு போட்டிருக்கோன்ற அந்த இதுவே இருக்காது. ஆனால் சாப்பிடும் போது பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பரான டேஸ்டியாக இருக்கும். என்னோடய குக்கிங் இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வீட்டில் பண்ணிவிட்டு அது நல்லா இருந்தால் மட்டும் அந்த ரெசிபி மட்டும் தான் யூடியூப்பில் அப்டேட் அப்லோட் பண்ணுறேன். நல்லா இல்லைன்னா அப்படி நான் விட்டுருவேன். கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருந்தால் கூட. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். ଆଜି ପନିର ମଟର ଗ୍ରେଭି ନା ଆପଣ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ ମୋର ଷ୍ଟାଇଲ୍ରେ। ଆପଣମାନଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍।